நம்ம எல்லோரும் எப்போதும் ஏதாவது ஒரு சுதந்திர தியாகிகளையும் ஏதாவது ஒரு சுதந்திர தலைவர்களை பத்தி தெரிந்து கொண்டிருப்போம். அதுல மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா காந்தி அடிகள், ஜவஹர்லால் நேரு இவர்களை பத்தின வீடியோக்கள் தான் நம்ம அதிகமா பார்ப்போம். இவங்களை பத்தி தான் நம்ம அதிகமாகவும் தெரிஞ்சு கொண்டிருப்போம். ஆனால் உண்மையிலேயே சுதந்திரத்துக்கு அதிகமா போராடின ஒரு மனிதர், மிகவும் பணக்காரர் ஒரு மனிதர், பொருளாதார ரீதியா ஆங்கிலேயரை விரட்டி அடிக்கணும்னு நினைச்ச ஒரு வீரர் யாரு கேட்டா இங்க நிறைய பேருக்கு தெரியாது. அப்படியே அவரை தெரிஞ்சிருந்தாலும் அவரை ஒரு ஜாதி தலைவரா தான் தெரியுமே தவிர அவரை ஒரு சுதந்திர போராட்ட தலைவரா தெரியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இங்க இருக்கிற 80% ஆஃப் மக்களுக்கு அவரை தெரியாது. எல்லாருமே சுதந்திரத்திற்கு ஒவ்வொரு வழியில போராடிட்டு இருந்தப்போ அவங்கள பினான்சியலா அட்டாக் பண்ணின ஒரே ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா வ.உ. Chidambaranar அவர்கள் மட்டும்தான். அவர் மட்டும்தான் அவங்களுடைய வருமானம், இன்கம் அதெல்லாம் என்னன்னு கரெக்டா பார்த்து அதுல அட்டாக் பண்ணாரு. அதனாலதான் பிரிட்டிஷ்காரங்க மிரண்டே போயிட்டாங்க. அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. சரி, அந்த மனுஷன் அப்படி என்னதான் பண்ணாருப்பா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதைத்தான் இப்ப நம்ம வீடியோல பார்க்க போறோம். இதை இதுவரைக்கும் நீங்க யாரும் கேள்விப்பட்டிருக்கவும் மாட்டீங்க, எங்கேயும் அந்த அளவுக்கு படிச்சிருக்கவும் வாய்ப்பு கிடையாது. சரி வாங்க, இப்ப நம்ம ஆங்கிலேயர் காலத்துக்குள்ளே போவோம். 1905ல கர்சன் பிரபு அப்படின்றவர் தான் ஆளுநர் ஜெனரலா இங்க இருந்தாரு இந்தியாவுல. அப்ப இந்திய மக்கள் ரொம்ப ஒற்றுமையா இருந்த ஒரே காரணத்தினால இவங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக வங்கப்பிரிவினை அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டை வந்து எடுத்துட்டு வந்தாரு. ஸோ இதன் மூலமா வந்து அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, வங்க பிரிவினை, அதாவது வங்காளத்தை நாங்க மேற்கு வங்காளம், கிழக்கு வங்காளம் அப்படின்னு ரெண்டா பிரிச்சுடுறோம். இதனால என்ன பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, முஸ்லீம்களுக்கு அதிக மெஜாரிட்டி அந்த இடத்துல கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, மொத்தமா வங்காளத்தை எங்கனால லீட் பண்ண முடியல. ஸோ அதனால தான் நாங்க கிழக்கு வங்காளம், மேற்கு வங்காளம்னு ரெண்டா பிரிச்சு நாங்க லீட் பண்றோம் அப்படின்ற மாதிரி கர்சன் பிரபு ஒரு வேலையை வந்து பார்த்தாரு. இது எதுக்காக பார்த்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா மக்களுக்குள்ள ஒரு இந்து முஸ்லிம்களுக்கான ஒரு பிரிவினைய ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த வேலையை வந்து பண்ணினார். ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா இந்தியாவுல எந்த முஸ்லிமுமே இந்த சட்டத்தை ஏற்றுக்கவே இல்லை. நாங்க எப்பவுமே வந்து ஒண்ணுதான், இந்து முஸ்லிம் எல்லாமே ஒற்றுமையா தான் நாங்க இருக்கோம். இது எங்க நாடு, நாங்க எல்லாருமே இந்தியா, எங்களுக்கு இந்த வங்கப் பிரிவினைன்ற சட்டம் எங்களுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போராட்டம் மட்டுமில்ல, அதை எதிர்த்து சுதேசி போராட்டம் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பையும் முன்னெடுத்தாங்க. என்ன சுதேசி போராட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்நிய துணி, பிரிட்டிஷ்காரங்களுடைய துணியை நான் எப்பவுமே வந்து யூஸ் பண்ண மாட்டேன். அவங்க கட்டி வச்சிருக்க ஸ்கூல்ல போய் நான் படிக்க மாட்டேன். அவங்க விற்கிற பொருளை நான் வாங்க மாட்டேன். அந்த மாதிரி அவங்களுடைய எந்த ஒரு பொருளையும் எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். அவங்கள வந்து டோட்டலா நான் நிராகரிப்பேன் அப்படின்றது தான் சுதேசி போராட்டம். இதன் மூலமா என்ன கிடைக்கும் அப்படின்னா, இதன் மூலமா பிரிட்டிஷ்காரங்களுக்கு வருமானம் வந்து ரொம்பவுமே அப்போ பாதிக்கப்பட்டுச்சு. அப்போ Chidambaranar ஐயா அவர்கள் ஒரு வியூகத்தை அமைத்தார்.
இவங்களுடைய பொருளை நம்ம என்னதான் நிராகரித்தாலும் அவங்களுடைய வியாபாரத்தை நம்ம முடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு அதிக லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தாரு. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சிச்சு, இவங்களுடைய அதிகப்படியான வருமானம் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியிலிருந்து கொழும்புக்கு போற அந்த கப்பல் மூலமா அதிகப்படியான பணம் அவங்களுக்கு வந்துட்டு இருந்துச்சு. இதை எப்படியாவது முடக்கணும் அப்படின்னு Chidambaranar ஐயா அவர்கள் ஒரு முடிவு பண்ணினார். முடிவு பண்ணி 1806ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் தேதி சுதேசி கப்பல் கம்பெனி அப்படின்னு ஒரு கம்பெனியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணினார். ஏன் அக்டோபர் 16ஆம் தேதி பண்ணினார்னு பாத்தீங்கன்னா, அந்த தேதியில தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய நினைவு நாள். அதனால அந்த தேதியில ரெஜிஸ்டர் பண்ணினார். கப்பல் கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணாலும் அவருக்கு யாருமே வாடகைக்கு கப்பல் தரதுக்கு முன் வரல. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரிட்டிஷ்காரங்க கப்பல் வச்சிருக்க எல்லா மக்கள் கிட்டையுமே வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நீங்க Chidambaranar ஐயாவுக்கு நீங்க கப்பல் கொடுத்து உதவினீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை ஏதாவது ஒரு கேஸ் போட்டு நாங்க வந்து உள்ள தள்ளிடுவோம், இல்ல உங்களுடைய லைசன்ஸ் ரத்து பண்ணிடுவோம், உங்களால இனிமே தொழில் செய்ய முடியாது அப்படின்னு நிறைய ப்ரெஷர் கப்பல் வச்சுக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதனால யாருமே வந்து Chidambaranar ஐயாவுக்கு கப்பல் தர்றதுக்கு முன் வரவில்லை. இறுதியா பம்பாயில் ஷாலைன் கம்பெனி அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து Chidambaranar ஐயா அவர்களுக்கு வாடகைக்கு ஒரு கப்பல் கொடுத்தார்கள். இந்த கப்பல் தான் சுதேசி கப்பல் கம்பெனியில் முதன்முறையாக இறக்கப்பட்ட கப்பல். Chidambaranar ஐயா அவர்களால் பிசினஸை டெவலப் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா, திரும்பவுமே பிரிட்டிஷ்காரவங்க அதே மாதிரியான அந்த பம்பாய்க்காரன் கிட்ட ரொம்பவுமே ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வந்து எங்களுடைய பேச்சை மீறி அவருக்கு கப்பல் கொடுத்துருக்க, நீ கப்பலை வந்து ரிட்டர்ன் வாங்கு, உங்களுடைய ஒப்பந்தத்தை க்ளோஸ் பண்ணிக்கோ, இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து உன்னால இந்தியாவில் வணிகம் பண்ண முடியாது, உன்னுடைய லைசன்ஸ் நாங்க வந்து ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு ரொம்பவுமே அவங்களுக்கு ப்ரெஷர் போடுறாங்க. ஸோ அதன் காரணமாக அவங்களும் Chidambaranar ஐயா கூட போட்ட ஒப்பந்தத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்ப Chidambaranar தனியா ஒரு யோசனையில இருந்தாரு. நம்ம என்னதான் வந்து கப்பல் கம்பெனி ஆரம்பிச்சாலும் நம்மளுக்கு வாடகைக்கு யாருமே கப்பல் தர்றதுக்கு வந்து முன் வரல. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, நம்ம இனிமேல் கப்பலை வாடகைக்கு வாங்கக்கூடாது, சொந்தமா நம்மளுக்குன்னு ஒரு கப்பல் இருக்கணும் அப்படின்னு முதன்முறையாக ஒரு முடிவு பண்றார். நாமே புதுசா ஒரு கப்பலை வாங்கி விடுவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டு 40,000 பங்குகளை Chidambaranar அறிவிக்கிறார். ஒரு கப்பல் வாங்குறதுக்கு 6 ஆஷன் தேவைப்படுகிறது. ஒரு ஆளுக்கு 25 ரூபாய் வீதம் 40,000 பங்குகள் இருந்தால் கண்டிப்பா நம்ம கப்பலை வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவர் வந்துட்டார்.
இப்ப உங்களுக்கு தெளிவாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஷேர் மார்க்கெட் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை அப்பவே கொண்டு வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா வ.உ. Chidambaranar ஷா மட்டுமே. அந்த RS1 கிட்டத்தட்ட ஒரு 40% அமௌண்ட் பாத்தீங்கன்னா பாண்டிதுரை, காஜி பக்கீர் முகமது இவங்க ரெண்டு பேரும் தான் அதிகமான அமௌண்ட் Chidambaranar ஜா கிட்ட கொடுத்திருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு தேவையான பணம் சேர்ந்துருச்சு. ஆனா இப்பவும் திரும்ப பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிருச்சு. திரும்ப ஆங்கிலேயர்கள் Chidambaranar ஐயாவுக்கு யாரும் கப்பல் தரக்கூடாது, அவர் சொந்தமா கப்பல் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதற்கான பணம் அவர் வச்சிருந்தாலும் யாரும் கப்பல் தரக்கூடாதுன்னு பிரிட்டிஷ்காரவங்க ரொம்பவுமே ஒரு ப்ரெஷர் போட்டுட்டே தான் இருந்தாங்க. ஒரு கட்டத்துல மனம் உடைஞ்சு போன Chidambaranar ஐயா அவர்கள் கடலினுடைய இந்த கரையில நின்னுட்டு, நான் இப்ப கடலுக்குள்ள போறேன், வரும்போது கண்டிப்பா ஒரு கப்பலோட தான் வருவேன், இல்ல இந்த கடலோட மறிச்சு போறேன், இறந்து போறேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்துட்டு கடலுக்குள்ள போறாரு. அவ்வாறு அவர் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு தோணின ஒரு யோசனை என்ன அப்படின்னா, பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிரி யாருன்னு பார்த்தாரு. அவங்களுடைய எதிரி அந்த காலகட்டத்துல பிரெஞ்சுக்காரங்களா இருந்தாங்க. உடனே போய் நேரா பிரெஞ்சுலயே போய் ஒரு கப்பலை வாங்கிட்டு வந்துட்டாரு. ஏன்னா இவங்களால அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இருந்த யார்சின் நவயும் கொடுத்துட்டு பிரெஞ்சுல இருந்து கப்பலை வாங்கிட்டு வந்துட்டாரு. பிரெஞ்சுல இருந்து அந்த கப்பலை வாங்கிட்டு எந்த கடல்ல இவர் சபதம் எடுத்துட்டு ஒரு சிங்கம் போல கர்ஜிச்சுட்டு, நான் வந்தா கப்பலோட தான் வருவேன், இல்ல இந்த கடல்ல விழுந்தே சாவேன்னு சொல்லிட்டு வந்தாரோ, அதே கடல்ல ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கப்பல்ல வந்து தரை இறங்கினார். கரையில இருந்து பார்த்த எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்ல, பிரிட்டிஷ்காரவங்களும் ரொம்பவுமே பயந்து போயிட்டாங்க. அடுத்த நாளே Chidambaranar ஐயா அவர்கள் தூத்துக்குடியிலிருந்து கொழும்புக்கு தன்னுடைய கப்பலை செலுத்தினார். மக்கள் எல்லாருக்கும் குறைந்த கட்டணத்திலேயே பயணிக்க அனுமதி கொடுத்தார். இதனால மக்கள் எல்லாருமே Chidambaranar ஐயா அவர்களுடைய கப்பல்லையே போக்குவரத்து தொடர்ந்தாங்க. இதனால பிரிட்டிஷ்காரவங்களுக்கு நிறையவே ஃபைனான்சியலா லாஸ் ஆச்சு. இதுக்கு பிரிட்டிஷ்காரவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிற தெரியாம, எங்களுடைய கப்பல்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு RS1 தான் டிக்கெட். அது மட்டும் இல்ல, நீங்க 2-3 தடவை எங்களுடைய கப்பல்ல டிராவல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு குடை தரப்படும், டம்ளர் தரப்படும், டிபன் தரப்படும் அப்படின்னு நிறைய ஆஃபர்ஸையும் போட்டுட்டே இருந்தாங்க. என்னதான் அவங்க ஆஃபர்ஸ் போட்டாலும் மக்கள் Chidambaranar அவர்களுடைய ஐயாவின் பின்பக்கம் தான் இருந்தாங்க. அவங்க ஒருபோதும் அந்த அந்நிய கப்பல்ல தங்களுடைய தொழிலை நடத்தவே இல்லை. இதனால ரொம்ப பிரச்சனையான ஆங்கிலேயர் நேரா Chidambaranar ஐயா கிட்டேயே போய், நீ கப்பல் வாங்கின காசு RS 20,000 தான், நான் உனக்கு RC 1000 தரேன், நீ இந்த பிசினஸை க்ளோஸ் பண்ணிடு அப்படின்னு அவங்ககிட்ட ஒரு ஒப்பந்தம் போடலான்னு முடிவு பண்றாங்க.
ஆனா Chidambaranar ஐயா அவர்கள், நான் கண்டிப்பா வந்து இந்த பணத்தை வாங்க மாட்டேன். என்னுடைய தேவை இந்த பணமும் கிடையாது. என்னுடைய தேவை உன்னை இந்த நாட்டிலிருந்து அடிச்சு விரட்டணும், உன்னை பொருளாதார ரீதியா டவுன் பண்ண வைக்கணும். அதுதான் என்னுடைய குறிக்கோள். இந்த காசு பணம் எனக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு ஆங்கிலேயர்களுடைய மூஞ்சிலேயே அந்த பணத்தை விட்டெறிஞ்சிட்டாரு. இதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்துச்சு. ஆனா இந்த விஷயத்தை ஆங்கிலேயர்கள் அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விபின் சந்திரபால் அவர்களுடைய விடுதலைக்கு மிகப்பெரிய விழா நடத்தணும் அப்படின்ற மாதிரி ஐயா அவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. ஆனா அந்த விழா நடக்கக்கூடாதுன்னு சொல்லி பிரிட்டிஷ்காரங்க ரூல்ஸ் போட்டிருந்தாங்க. நூனனை நன்மியுடன் தடை விதிச்சிருந்தாங்க. ஆனா இந்த நோ நானு தடையை எதையுமே பொருட்படுத்தாம Chidambaranar ஐயா அவர்கள் அந்த விபின் சந்திரபாலுடைய விடுதலைக்காக ஒரு மிகப்பெரிய விழா எடுத்தாரு. சோ அரசாங்கத்தினுடைய விதியை மீறிட்டாருன்னு சொல்லி அவரை கைது பண்ணிட்டாங்க. Chidambaranar ஐயாவை கைது பண்ணி அவரை பிங்கே அப்படின்ற ஒரு நீதிபதி முன்னால நிறுத்தி அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க. ஒரு ஆயுள் தண்டனை என்பது 20 ஆண்டு காலம். ஆனா அவர் இரட்டை ஆயுள் தண்டனை வாங்கியிருந்தாரு. அவர் சிறைக்கு சென்ற பிறகு சிறையில வச்சு அவரை ரொம்பவுமே துன்புறுத்துனாங்க. மாடு கட்டி இழுக்க வேண்டிய செக்கை மாடு ரெண்டையும் கழட்டிட்டு இவர் தோல்ல வந்துச்சு இழுத்து செக்கை இழுக்க வச்சாங்க. அவருடைய தோள் பட்டை ஒரு சைடு இறங்கிருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமைக்கே வந்துட்டாரு. அப்பையும் கூட அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் இழுக்கிறது செக்கு இல்ல, இந்த நாட்டினுடைய விடுதலை தேரை நான் இழுத்துட்டு வாரேன் அப்படின்னு கர்வமா சொன்னாரு. அது மட்டும் இல்ல, சிறைச்சாலையில இருக்கக்கூடிய பாத்ரூம் எல்லாத்தையுமே கிளீன் பண்ண வச்சாங்க. மலத்தை எல்லாத்தையும் கையில அள்ளி போட வச்சாங்க. ரொம்பவுமே டார்ச்சர் பண்ணாங்க. 3 வேளை சாப்பாடுல ஒரு வேளை சாப்பாடு தான் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம அதே ஜெயில திரும்பவும் பேரம் பேசினாங்க. உங்களுக்கு நாங்க திரும்பவும் காசு தாரேன், இந்த காசை வாங்கிக்கிட்டு உங்களுடைய கம்பெனியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த நிலையிலையும் கூட அவர் காசு வாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுல இருந்தாரு. அதுக்கப்புறம் மேல் முறையீடு பண்ணி ஒரு வழியா அவர் ரிலீஸ் ஆனாரு. இதுல ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, அவர் ரிலீஸ் ஆகி வெளியில வரும்போது மொத்தமே அவரை வரவேற்கிறதுக்கு 4 பேர் தான் வந்திருந்தாங்க. அப்ப அவருடைய உடல்நிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட 42 கிலோ அவருடைய வெயிட் குறைஞ்சு இருந்துச்சு. அவர் உள்ள போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 78 கிலோ இருந்தாரு. ரிட்டர்ன் வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு 30 கிகி 32 கிட்டி சொன்ன உள்ள ஒரு ஆளா தான் வெளியில வந்தாரு. அதுக்கப்புறம் அவர் நடத்திட்டு வந்த அந்த கப்பல் கம்பெனியில ஷேர் போட்டிருந்த எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு பிரிட்டிஷ்காரங்களுடைய ப்ரெஷரை தாங்காம டோட்டலா ஒப்பந்தத்தை முடிச்சுக்கிட்டாங்க. இதனால டோட்டலாவே Chidambaranar அவர்களுடைய சுதேசி கப்பல் கம்பெனி சிதஞ்சு போச்சு. இவ்வளவு பெரிய பணக்காரர், ஃபேமிலியே வக்கீலா இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல பிறந்தவர், அவ்வளவு காசு பணம் இருந்தும் அவர் தன்னுடைய சொந்த வாழ்க்கைக்கு எதுவுமே பயன்படுத்திக்கல. ஒரு சுகமான வாழ்க்கையை வாழணும்னு அவர் ஆசைப்படல.
டோட்டலாவே அவங்கிட்ட இருந்த காசு, பணம் எல்லாத்தையும் இந்த விடுதலை போராட்டத்திற்காக, கப்பல் வாங்குவதற்காகவே செலவு செஞ்சாரு. அவர் நினைச்சிருந்தா ஒரு சுகமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். ஆனா இந்திய மக்கள் இந்திய விடுதலைன்ற ஒரே காரணத்துக்காக அவருடைய மொத்த பணத்தையும் மொத்த செல்வாக்கையும் அதற்காகவே பயன்படுத்தினாரு. இறுதியில அவர் உடல்நிலை சரியில்லாம இறந்து போயிட்டாரு. அவருடைய இறப்புக்கு மொத்தமே 6 பேர் தான் வந்திருந்தாங்க அப்படின்றது தான் மிகவும் குறிப்பிடத்தக்கது. இந்த சுதந்திர தினத்துல நீங்க கண்டிப்பா ஒரு முக்கியமான தலைவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கை இப்ப இருக்கு. கண்டிப்பா வ.உ.சி அவங்களுடைய இந்த கப்பல் வாங்கின கதையை உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லுங்க. இது சாதாரண கதை இல்ல, நம்மளுடைய வரலாற்று கதை. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு கதை. இதை மறக்காம அடுத்த தலைமுறைக்கும் கடத்துங்க. ஜெய் ஹிந்த்.